ஹே நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, நம் தமிழக அரசு இப்போ ரீசெண்டாக ஒரு நான்கு முக்கிய சட்டத்தை வந்து திருத்தினாங்க. அதுக்கான மசோதா வந்து நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வச்சாங்க. ஆளுநரும் ஒப்புதல் கொடுத்தாங்க. அந்த நான்கு சட்ட திருத்த மசோதா வந்து என்ன, இதனால் மக்களுக்கு என்ன பயன், எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக வந்து ஒரு மாநகராட்சி உருவாக்கணும்னா அதுக்கு வந்து இந்த வருவாயும் மக்கள் தொகை இது ரெண்டும் வந்து பேஸ் பண்ணி தான் வந்து புதுசாக வந்து மாநகராட்சியை வந்து உருவாக்குவாங்க, தரம் உயர்த்துவாங்க. அதுக்கான மக்கள் தொகையை இப்போ குறைச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மூணு லட்சமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வருமானமாக ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. அது முப்பது கோடியாக இருந்துச்சு, அது இருபது கோடியாக குறைச்சிருக்காங்க. மக்கள் தொகையை வந்து மூணு லட்சமாக இருந்துச்சு, ரெண்டு லட்சமாக குறைச்சிருக்காங்க. ஒரு நகராட்சியில் ரெண்டு லட்சம் மக்கள் தொகையும் வருஷத்துக்கு இருபது கோடி ரூபாய் ஆண்டு வருமானமும் இருந்துச்சுன்னா தாராளமாக அந்த நகராட்சியை மாநகராட்சியாக மாற்றலாம். அதுதான் சட்ட திருத்த மசோதா பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தாச்சு. அடுத்த விஷயம் வந்து இந்த புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி இந்த நான்கு நகராட்சிகளையும் ரீசெண்டாக தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மாநகராட்சியாக மாற்றினாங்க, தரம் உயர்த்தினாங்க. அதுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துருக்காரு. மேலும் இதுவாக கூட பார்த்தீங்கன்னா இந்த ஊரக உள்ளாட்சிகளை வந்து நகரப்புற உள்ளாட்சிகளாக கூட இணைக்கிறப்போ அந்த பகுதியில் வரக்கூடிய சொத்துக்கள் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் மாற்றம் செய்யவும் சட்ட திருத்த மசோதாவுக்கு தாக்கல் பண்ணாங்க. அதுக்கும் ஒப்புதல் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சென்னை தொடர்பாக ஒரு முக்கியமான மசோதாவும் நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கும் ஒப்புதல் கொடுத்தாச்சுங்க. சென்னையில் இந்த கழிவுநீர் இணைப்பை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு தனியார் வளாகம் அல்லது கடைக்கு வந்து முப்பது மீட்டர் தொலைவில் கழிவுநீர் பாதை இருந்துச்சுன்னா அந்த கடை அல்லது வளாகத்துடைய உரிமையாளர், குடியிருப்பவர்லாம் அந்த கழிவு நீரை வந்து கழிவுநீர் பாதையில் வெளியேற்றுவதற்கான இணைப்பை பெறுவது கட்டாயமாக்கியிருக்காங்க. அதுக்கான விதிகளை மாற்றம் செஞ்சிருக்காங்க. அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்தாச்சு. அடுத்த மேட்ரு, சென்னையில் இப்போ அமலில் இருக்க அந்த மாநகர காவல் சட்டம் பார்த்தீங்கன்னா பிற நகரங்களுக்கும் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. சென்னையில் எப்படி வந்து மாநகர காவல் சட்டம் இருக்கோ அதே மாதிரி கோவை, மதுரை, திருச்சி, சேலம், திருநெல்வேலி, திருப்பூர் இந்த நகரங்களுக்கு விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. அதுக்கான மசோதாவும் இப்போ நிறைவேறி இருக்கு. இது மாதிரி வந்து நான்கு முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த நாலுத்துக்கும் வந்து ஆளுநர் பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கொடுத்தாச்சு. இந்த சட்ட திருத்தங்கள்லாம் உடனடியாக அமலுக்கும் வந்திருக்கு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.